கஷ்டப்பட்டது bjp வந்து இந்த அளவுக்கு நேம் வாங்கி கொடுத்தது annamalai தானே. அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் annamalaiக்கு அண்ணா தமிழ்நாடோட பல்ஸ் annamalaiக்கு தான் தெரியும், வேறு எந்த தலைவருக்கும் இது வரைக்கும் தெரியல. அவர் கஷ்டப்பட்டு நடைபயணம் ஒவ்வொரு ஊராக போய் பேசி அவருக்குன்னு ஒரு ட்ரெண்டை உருவாக்கி கஷ்டப்படுத்திருக்கிறாரு. அவர் ரெண்டாவது அன்னைக்கு வேண்டாம்னு சொன்ன ஏடிஎம்கே இன்னைக்கு பிஜேபிக்கு சம்மதம் காமிக்குது. annamalai இதை இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் போட்டாலும் annamalaiக்கு இருக்கிற மவுஸ் மவுஸ் தான், அது வந்து மாற்றமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு மன வருத்தம் இருக்குது. annamalai தலைவர் பேர் வந்து எடுத்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ bjp தமிழ்நாட்டில் ஓங்கணும் அப்படின்னா annamalai தான். annamalaiயை தவிர வேறு யார் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கல. இன்னமுமே அந்த மன வருத்தம் இருக்க தான் செய்யுது எல்லாத்துக்குமே, அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கே இருக்க தான் செய்யுது. ஏன்னா இதை மாதிரி ஒரு குறுகிய காலத்தில் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு ஒருத்தர் நீக்கணும்னா இது ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு கட்சியிலையும் இந்த மாதிரி செய்கிறாங்களா? மக இந்த இது செஞ்சது தப்பு. முதல்ல annamalai நீக்கிறது த மிகப்பெரிய தப்பு. இல்லை அப்படி நீக்கியிருந்தால் வேறு ஏதாவது நல்ல ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்கணும், அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் மக்கள் வந்து annamalai என்ன சொல்கிறாரோ அதை பின்பற்றி தான் மக்கள் போவாங்க. கட்சிக்காரங்க வேணால் நயினார் நாகேந்திரன் சொல்லி போகலாம், இல்லை அமித்ஷா சொல்லி போகலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் annamalai ஃபேஸ் பண்ணி தான் போயாகணும். நம்ம எதிர்கட்சியாக ஜாஸ்தியாக இருந்தால் கூட அதை பற்றி கவலை இல்லை. இந்த தரப்பு கொஞ்சம் பெர்சன்டேஜ் annamalai கையில் ஒப்படைச்சாங்கன்னா, பொறுப்பு ஒப்படைச்சாங்கன்னா தேர்தலில் bjp கொஞ்சம் வரப்பு ஓரளவு கொஞ்சம் பெர்சன்டேஜ் ஏறும். செவன்டி ஏழு எழுபதுக்கு எழுபதுல அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் டெவலப்பிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய மோடி வந்து ட்ரெயின் மகளிருக்கு ச ச நிறைய செஞ்சுருக்கிறாரு. அதை வச்சு கண்டிப்பாக ஒரு ரெண்டாவது போரில் வந்து வெற்றிகரமாக சக்ஸஸ் பண்ணி பாகிஸ்தானை மன்னிப்பு கேட்க வச்சிருக்காரு. இப்போ அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு நேம் வாங்கியிருக்காருன்னா அவருக்கு ஒரு பெர்சன்டேஜ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபிக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. வேணுங்கும்போது சேர்ந்துக்கிறா, வேண்டாங்கும்போது எவ்வளோ விமர்சிச்சிருக்கு annamalaiயை. அது ஏடிஎம்கே கூட annamalai ஒட்ட மாட்டாருங்கிறது நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நினச்ச போது காரியத்தை சாதிக்கிற அரசியல்வாதி annamalai கிடையாது. அவர் முன் வச்ச காலம் என்றைக்குமே பின் வச்சது இல்லை. இந்த ட்ரிப்பும் கட்சி தலைமை ஏற்ற பேச்சை கேட்டு தான் அவர் நீக்கியிருக்காரு தவிர அவருக்கு கண்டிப்பாக அதில் இஷ்டம் கிடையாது. annamalai வந்து இந்த இதுலேருந்து வேறு ஏதாவது ஒரு இந்த இதில் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிற மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஒரு ட்ராக்கில் மாற்றிட்டு இவங்க சமரசம் பண்ணி தான் ஆகணும். பிஜேபிக்கு ஏடிஎம்கே விட்டால் வழி இல்லை, ஏடிஎம்கேக்கு bjp விட்டால் வழி இல்லை.
annamalai சொல்கிறது எல்லாமே நம்பிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். ஏற்கனவே சொல்லி சொல்லி தான் இருந்த கட்சி இப்போ அதுவே பிடுங்கிட்டாங்க. இனி எதாவது பேசுவார், பேசுனா பேசிட்டு போகிறாரு, அவர் ஒன்றும் சொல்ல முடியாது. எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷன் ரிசல்ட்டு வரும், பார்ப்போம். ஏன்னா அவர் இதில் நல்லா ஏற்கனவே பணம் சேர்த்துட்டார், ஏற்கனவே பினாமியில் எல்லாத்துலேயும் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. இவங்க அது எல்லாமே அவங்க அவங்க இது மாதிரி பேசுனதுனால தான் பிடுங்கினாங்கன்றது கிடையாது. அடுத்த கான்செப்டை கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் மாற்றணும், ஒரே ஆள் இருந்தால் வேலை ஆகாதுன்றதுக்காக தான். ஏன்னா அவங்களுக்குள்ளே லீடர் முன்னணி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்களையும் திருப்திப்படுத்தணும்ல, அந்த ஒரு விதமாக தான் இதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி, இவங்க இந்த அம்மா கடைசியாக சொன்னது மோடியா லேடியான்னு கேட்டாங்க. எல்லாம் சேர்ந்துட்டு கடைசியில் அவங்க காலடியில் இருக்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்றாக இருக்குது நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நானும் ஒரு கா அந்த ஒரு காலத்தில் அந்த கட்சியில் இருந்தவன் தான். அதனால் அது சரியில்லாத ஒரு கூட்டணி தான். தவிர்த்துக்கிட்டு வெளியில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.